ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ரசமணி. ஸ்திரீ புருஷர்களுடைய சுக்கிலத்தை ஊதி கட்டி நிறுத்தும் போதுதான் ஞானம் உண்டாகின்றது. அது ஊதி கட்டி நிறுத்தும் பொழுது மணியாகும். அதற்காகும் ரசமணி என்று சொல்லுவது. ரசம் சுக்கிலமாகும். அந்த சுக்கிலத்தை ஊதி கட்டி நிறுத்துவதற்காகும் ரசவாதம் என்று சொல்லுவது. ரசம் என்பது சுக்கிலம், வாதம் என்பது வாயு. அதனால் நம்முடைய ஜீவசக்தி வாயு வடிவாய் வெளியே போய் நசிப்பதை அப்படி நசிக்க விடாமல் நம் உள்வழியாய் மேலும் கீழும் ஊதி சுக்கிலத்தை கட்டி நிறுத்த வேண்டும். அப்பொழுதாகும் நமக்கு பிறவி பெரும் பயன் கிடைப்பது. ஆத்ம வணக்கம்.